வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, document number, patta number, survey number தெரியாமல் வெறும் பேரை வச்சு எப்படி அந்த பட்டா நம்பர் கண்டுபிடிக்கிறது, பட்டா சிட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்குண்டான வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டா சிட்டா வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு எல்லாமே இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். அந்த இங்கிலீஷில் ஷோ ஆகிறது மேலே ரைட் கார்னரில் தமிழ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த தமிழை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே தமிழில் மாறிடும். தமிழில் ஷோ ஆகிறதுல நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள இடத்தோட டீட்டெயில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டிஸ்ட்ரிக்கோட பேர் கேட்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்கோட தாலுக்கு, அவங்களோட இடம் வந்து எந்த தாலுக்கில் இருக்குது அந்த தாலுக்கா ஆஃபீஸை செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த இடம் வந்து எந்த வில்லேஜை சேர்ந்தது, எந்த கிராமத்தை சேர்ந்தது அப்படிங்கிற ஆப்ஷனையும் நீங்கள் அதில் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்கும். பட்டா நம்பர், புல எண், அப்புறம் பெயர் வாரியான தேடல்னு சொல்லி இருக்கும். நமக்கு பட்டா நம்பர் தெரிஞ்சால் பட்டா நம்பர் போட்டு ஈஸியாக செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் அது தெரியாதவங்க பெயர் வாரியான தேடல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அந்த பெயர் வாரியான தேடலை கிளிக் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளே வந்து யார் பேருன்னு போட்டு நீங்கள் செக் பண்ணணுமோ அந்த பேரோட ஃபஸ்ட்டு மூணு லெட்டரை வந்து அதில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது தமிழில் ட டைப் பண்ணணும். ஸோ தமிழில் டைப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் தெரிஞ்சிச்சுன்னா நே மே மேனுவலாக டைப் பண்ணிக்கோங்க. ஃபோனில் எதுவும் ட்ரை பண்ணிங்கன்னா மேனுவலாக டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க சிஸ்டமில் பண்ணுறவங்க டைப் தமிழ்னு சொல்லி கூகுளில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. கூகுளில் நீங்கள் டைப் தமிழ்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் டைப் பண்ணுற தங்கிலீஷில் டைப் பண்ணுற வேர்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக தமிழில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகிக்கிறோம். அந்த ஆப்ஷனை டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மூணு எழுத்தை டைப் பண்ணாலே போதும். டைப் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணி அந்த பாக்ஸில் போய் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். யார் இந்த பட்டா சிட்டா விவரங்களை தேடி எடுக்கிறீங்களோ அவங்களோட மொபைல் நம்பர் கரண்ட்டில் கையில் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை நீங்கள் போட்டுக்கலாம். எந்த ஃபோன் நம்பர்னாலும் யூஸ் போட்டுக்கலாம். அந்த ஃபோன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சென்டு ஓடிபி கொடுங்க. உங்கள் மொபைலுக்கு வந்து கேப்சா மாதிரி ஓடிபி ரிசீவ் ஆகும். லெட்டர்ஸும் நம்பர்ஸும் சேர்ந்து ரிசீவ் ஆகும். அதில் எப்படி வருதோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரா ஸ்மால் லெட்டரான்னு பார்த்து அதில் டைப் பண்ணிவிட்டு கீழே சமர்ப்பிக்கன்னு சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த கிராமத்தில் இருக்க எல்லாரோட பேரும் நீங்கள் யார் பேரில் சர்ச் பண்ணீங்களோ அந்த பேரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பட்டா டீட்டெயிலும் அதில் ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு யாரோட பட்டா டீட்டெயில் வேணுமோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பட்டாவை நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா அதோட பட்டா நம்பரு, ஹஸ்பண்ட் பேரில் லேண்ட் இருந்துச்சுன்னா ஒய்ஃபோட பேர், மனைவி பேருன்னு சொல்லி மனைவியோட பேர் வந்திருக்கும். மற்ற டீட்டெயில் எவ்வளோ எவ்வளோ ஏரியா, ஸ்கொயர் ஃபீட், அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அடுத்த பேஜில் வந்து ஷோ ஆகிக்கிறோம். நீங்கள் எந்த டேட்டில் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படி டீட்டெயிலும் அதில் கீழே வந்துடும். இதை நீங்கள் பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கலாம். அப்புறம் மற்ற பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அதை பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் வந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.